என்னுடைய பயம் கோபத்தினால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார். அந்த பாதிப்பினால் அவர் வருத்தமடைகிறார். அதை பார்த்தபோது நாமும் வருத்தப்படுகிறோம். அப்போது நாம் மன்னிப்பு கோருகிறோம். இது எனக்கு எப்போதும் நடக்கிற நிகழ்வு. என்னுடைய இயல்பு பயப்படுவது மற்றும் கோபப்படுவது. ஆனால் அது தவறு என்று உணர்வது எனது வாடிக்கையாக இருக்கிறது. எனது இயல்பை, அதாவது பயம் கோபத்தை மாற்ற வேண்டுமா? இப்போ பயம் கோபங்கிறதெல்லாம் நம்முடைய இயல்பு, கேரக்டர். அது நம்ம கையில் கிடையாது. அது நீங்களாக விருப்பப்பட்டெல்லாம் கோபப்படுறதில்லை, நீங்களாக விருப்பப்பட்டு பயப்படுறதில்லை. சொல்லப்போனான்னு சொன்னால் நீங்கள் அதை வேண்டான்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது வந்துடுது. அப்போ அது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அது நீங்கள் அதை உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே எடுக்கணும்னு அவசியமும் இல்லை. இப்போ உங்கள் கவனம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எதை செய்யணுமோ அது சம்மந்தமாக நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான எமோஷன் வரும். நீங்கள் வந்ததை நீங்கள் வந்து பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். கோபத்தையும் பயன்படுத்திக்கலாம், பயத்தையும் பயன்படுத்திக்கலாம். நேற்று கூட உதாரணம் சொன்னோம். நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, பைத்தியக்காரன் வந்துடுறான், உள்ளே நுழைஞ்சிடுறான். கோபத்தை பயன்படுத்தியும் அவனை அப்புறப்படுத்தலாம், பயத்தை பயன்படுத்தியும் அப்புறப்படுத்தலாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் டீல் பண்ணலாம். உங்கள் டீல் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலையை அணுகிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இயல்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் இயல்பெல்லாம் ஷேப் பண்ணணும்னு சொல்லி இயல்பை நீங்கள் அது நம்ம கையில் எட்டாது. அது அதை போய் நம்ம எட்டி பார்த்து அதை சரி பண்ணணும்னு எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் அது ஒரு எண்ட்லெஸ்ஸான போராட்டமாக அமைஞ்சு போயிடும். அதனால் அதுக்காக நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கையில் இருக்கிறேன்னு சொன்னால் நம்முடைய இன்டலெக்ட் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. இன்டலெக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும்னுட்டு முடிவு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் இன்டலெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன் உங்கள்கிட்ட இருந்தே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேஜையில் கையை வைக்கிறோம். ஒரு ஐம்பது கிலோ வெயிட் உள்ள ஒரு சூட் கேஸ் தூக்கி அவங்க கை மேலே வச்சிங்கன்னு சொன்னால் கை நசுங்கி போயிடும். அதை தாங்கிறதுக்கெல்லாம் சக்தியெல்லாம் நம்ம கைக்கு இருக்காது. இப்போ அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சூட் கேஸ் ஐம்பது கிலோ வெயிட்டு கொஞ்சம் தூக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அது தூக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் கைக்கு வந்துடும். இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த எனர்ஜி வந்துடும். அதுக்கு கையில் எனர்ஜி வந்துட்டுங்கிறக்க அந்த கையில் எனர்ஜி எப்பவும் அங்கே இருக்கவே இருக்காது. எப்போ தேவையோ அப்போ வரும். தேவை முடிஞ்சோன்னா அது பாட்டுக்கு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம என்ன, நம்மளுடைய இயல்புங்கிறது கூட நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் இயல்பெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்கனைஸ் ஆகி வந்துடும். நம்ம ஒன்றும் நம்ம நம்ம ரொம்பலாம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது சில ஏதாவது ஒரு வகையில் தேவைக்கு அதிகம் இல்லாதபடி, தேவையில்லாதபடி, தேவையில்லாத தேவையற்ற உணர்ச்சிகள் கூட வரலாம். பட் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலையை வந்து இது தவறுன்னு சொல்லி நீங்கள் உங்கள் இன்டலெக்ட் முடிவுக்கு வந்துட்டுன்னு சொன்னாலேயே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நீங்கள் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அது சீரமைஞ்சிக்கிடும். தேவையான எமோஷன் வரும், தேவையில்லாத எமோஷன் உங்களை விட்டு போயிடும்.